வணக்கம். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் அகத்தீஸ்வரம் தாலுகா மருங்கூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ரமணன் திச்சன்புதூர், குமாரபுரம், தோப்பூர், ஸ்ரீகிருஷ்ணபுரம் பகுதிகளை ஒட்டிய பெரியகுளம் பகுதியில் குளத்து ஓரங்களில் 100 வருடங்களுக்கு மேலாக சுமார் 120 குடும்பங்களை சார்ந்த ஏழை மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் மீது சிலரின் தனிப்பட்ட விரோதங்களால் கொடுக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு அகற்றுதல் மனுவின் அடிப்படையில் பொதுப்பணித்துறை வீடு அகற்ற மேற்கொள்ள இருக்கும் சூழ்நிலையில் மிகவும் பின்தங்கிய பொருளாதார நிலையில் இருக்கும் ஊர் மக்கள் 27/1/2025 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரிடம் தாங்கள் குடியிருக்கும் இந்த பகுதி வீடுகள் சாலை போக்குவரத்திற்கோ நீர்வழி தடத்திற்கோ எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருப்பதாகவும் தங்கள் வாழ்வாதாரங்களை பாதுகாக்க அங்கே வாழ அனுமதிக்குமாறும் தங்களுக்கு பட்டா வழங்க கோரி மனு அளித்தனர். இதனை அடுத்து ஆட்சியர் அவர்கள் 2 தினங்களுக்குள் குறிப்பிட்ட பகுதியை நேரில் பார்வையிடுவதாக தெரிவித்துள்ளதாக மக்கள் கூறினர்.
அனைவருக்கும் வணக்கம். இது கன்னியாகுமரி மாவட்டம் மருங்கூர் பேரூராட்சி ராமநாதம்புதூர் பகுதியில் உள்ள இவ்வளோ மக்கள் நாங்கள் அங்கே இருக்கிறோம். அதாவது அந்த பகுதியில் பெரிய குளங்கிற ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்து பகுதியில் புறம்போக்கு நிலத்தில் இந்த மக்கள் வந்து ஒரு 100 வருட காலத்துக்கு மேலாக அதில் தங்கள் வசிப்பிடங்களாக வச்சுட்டு வர்றாங்க. அதாவது இது குளம் அப்படிங்கிற வரையறை போடுறதுக்கு முன்னாலேயே இந்த மக்கள்லாம் அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இப்போ ஒரு மாத காலத்துக்குள்ளாக ஒரு சில ஏதோ அவங்களுடைய விரோதிகள் யாரோ ஒரு மனு கொடுத்துருக்காங்கங்கிற காரணத்தினால இந்த குளத்து புறம்போக்கில் உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் எல்லாரும் வெளியேறுங்க, 21 நாட்களுக்குள்ளே வெளியேறி எங்களுக்கு இந்த இடத்த காலி பண்ணித்தாங்கன்னு சொல்லி அரசாங்க உத்தரவு ஒன்று வந்திருக்குது. அப்போது இதில் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் கிடையாது. கல்வி, சுகாதாரம் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்துல இருந்து அவங்க வெளியே இறக்கி விட்டாச்சுன்னு தெருவில் தான் நிற்கலாம். இது பாருங்கள், ஒரு பாட்டி இருக்காங்க. இவங்களுக்கு எத்தனை வயசு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. கணவர் இறந்துட்டாங்க, இவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இவங்களை தெருவில் இறக்கி விட்டாச்சுன்னு சொன்னால் இவங்க எங்கே போவாங்க? அப்போ அரசு இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். அதாவது 21 நாள் கழித்து உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்கிறதும், 21 நாள் கழித்து உங்கள் வீடுகளெல்லாம் இடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதும் ரெண்டும் ஒரு போல மாதிரி தான் இருக்குது. அதனால் அரசாங்கம் வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்கணும். அப்படியே கண்டிப்பாக அதை எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற முறை இருந்துச்சுன்னா தயவுசெய்து ஒரு 5 வருட காலம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்க. 5 இல்லைன்னா 10 வருட காலம் அவகாசம் கொடுங்க. இவங்க வெளியே இடங்கள் வாங்கி ஒருவேளை வாங்கியிருக்கிறவங்க வீடுகள் வச்சு அந்த இடத்துலேருந்து மாறணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுத்து இந்த மக்களை மாற்றுறதுக்கான இதை செய்யணும். உடனடியாக இவங்க வந்து நாங்கள் அந்த இடத்த விட்டு மாறுங்கிறது அது வந்து ஒரு ஒரு நீதிக்கோ ஒரு இதுக்கோ புறம்பாக இருக்குது. அதனால் கலெக்டர் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கலெக்டர் வந்து எங்களை பார்க்கணும். அந்த இடங்களை ஆராய்ஞ்சு அவங்க ஒரு அறிக்கை மேலே கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும். இந்த மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும். இந்த மக்கள் அந்த இடத்துல தான் இருக்க ஆசைப்படுறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த மக்கள் எத்தனை வருடமா அங்க குடியிருந்துட்டு இருக்காங்க?
கிட்டத்தட்ட 100 வருடம் 150 வருடமாக இருக்கிறாங்க அந்த இடத்துல.
இந்த குடி
அது அந்த ஊர்கள் வந்து உருவாகிறதுக்கு முன்னாலேயே அந்த இடத்துல தான் முதல்ல 3-4 தலைமுறை அங்கே இடத்துல இருக்கிறாங்க.
3 4 தலைமுறை போயாச்சு.
3 4 தலைமுறையா அங்க இருக்கிற பட்சத்துல இவங்களால அங்க எதுவும் இடையூறு உண்டா?
இருக்க
எந்த இடையூறும் கிடையாது. என்ன ஒன்று என்னென்னா, இது வந்து வாய்க்காலை நிறத்தி ஒரு ஆறு குளங்கொட்டை ஆறை நிறத்தி தண்ணீர் போக வழி இல்லாமல் அந்த மாதிரி யாருமே எதுவும் பண்ணலை. குளத்து ஓரத்தில் இருக்கிறாங்க. இது அங்கே உள்ள ஒரு சிலருக்கு ஒரு ஏதோ இவங்க மேலே விரோதமோ என்னமோ தெரியல, மனு இது அப்ளிகேஷன் கொடுத்து இந்த இதை எடுக்க வைக்கிறாங்க. இந்த புறம்போக்கில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் அகற்ற வைக்கிறாங்க. இது ஒரு பாவ செயல். தயவு செய்து யாரும் செய்யக்கூடாது. அரசாங்கம் இதை கவனித்து அவங்களுக்கு தகுந்த நேர கால அவகாசம் வழங்கணும். இல்லைன்னா அந்த இடத்த அப்படியே பட்டா போட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இவங்களுக்கு வந்து இந்த தகவலை சொல்றதுக்கு முன்னாடி அரசுல இருந்து மாவட்ட நிர்வாகத்துல இருந்து யாரும் ஆய்வு பண்ண வந்தாங்களா? எதுவும்?
இல்லை, யாரும் ஆய்வு பண்ண வரல. பிடபிள்யூ ஆஃபீஸிலேருந்து 1 2 3 அதாவது 3வது நோட்டீஸ் கொடுத்துருக்கதா சொன்னாங்க. இதுதான் உங்களுக்கு இறுதி நோட்டீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு தான் உறுதி கொடுத்தாங்க. இப்போ நோட்டீஸ் வேறு கொடுத்துருக்காங்க. அதுதான் நாங்கள் திரும்பியும் கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடியவங்க கலெக்டர் மட்டும்தான். எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி இந்த மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.